வணக்கம் தலைமைகளே. அமெரிக்காவுடன் கூடிய பொருளாதார போரில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்த நமது இந்தியா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி நடைமுறைக்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்குள்ள வந்து பழைய வியாபார தொடர்பை முடிச்சுக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு வரி வராது அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவால் அதை செய்ய முடியாதுங்கிறாங்க. என்றாலும் இந்த அறிவிப்பு போர், இந்த இப்போ நடந்தது வந்து அறிவிப்பு போர், வார்த்தை போர்லேயே உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு மிக மேலோங்கி விட்டது. அமெரிக்காவின் செல்வாக்கு, குறிப்பாக ட்ரம்ப் அவருடைய செல்வாக்கு கீழ் நோக்கி போயிருக்கு. ஏன்னா இந்தியா அந்த கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று சாதித்து காட்டிவிட்டார்கள். நாங்கள் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவோம் அப்படிங்கிறத அப்படியே காப்பாற்றி, இன்னும் சொல்லப்போனால் முன்பை விட ட்ரம்ப் சொன்னத சொன்னதுக்கு அப்புறம் அதிகமாக வாங்கி தங்களுடைய தைரியத்தை, நேர்மையை உலக அரங்கில் நிரூபித்து காட்டினார்கள். நாங்கள் வந்து யாருடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டோம் என்று சொல்லி. அதே சமயம் ட்ரம்ப்போட நயவஞ்சக நரிமுகம் உலகத்தில் அறிமுக உலகம் பூரா தெரிஞ்சு ஒரு தோல்விட்டு நிற்கிறார். ஏன்னா இரண்டு நாடுகள் சீனாவும் இந்தியாவும் ஒரே அளவு ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. சீனாவிற்கான வரி இப்போ வரல, தொண்ணூறு நாள் கழிச்சு வரியை பற்றி சொல்றேங்கிறாரு. தொண்ணூறு நாள் கழித்து சொல்வேன் என்பது அது முடியாது, அவரால் கையால் ஆகாது என்பதை அவருக்கு காட்டுது. இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தான், தொண்ணூறு நாள். அதே சமயம் இந்தியாவுக்கு மாற்றாக நான் கொண்டு வருகிறேன்னு சொல்லி ஒரு பயங்கரவாத தேசத்தை பாகிஸ்தானுக்கு உதவியது, ஆயுதங்கள் நிதி உதவியது, அவர்களை மேலோங்கி மேலுக்கு கொண்டு வந்தது உலக அரங்கில் ட்ரம்ப்புடைய செல்வாக்கை குறைச்சிருக்கு. உலகத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் முதன்மையானது இரட்டை கோபுரம் தாக்குதல். அதை செய்த நபர் பின்லாடன் கொல்லப்படும் என்று பாகிஸ்தான் கூட தான் இருந்தார் இருந்தான். அப்படி இருந்துமே அந்த நாட்டை இந்தியாவுக்கு போட்டியாக வளர்த்து விட நினைச்சது. அதே சமயம் இன்னொரு தகவல், நிச்சயமாக ட்ரம்ப்பால் இந்த ஐம்பது சதவீத வரியை இந்தியா மீது நிரந்தரமாக விதிக்க முடியாது. இந்த தரமான பொருட்களுக்கு மாற்று நாட்டை தேடுவது ஒரு முட்டாள்தனம், அது இயலாத காரியம் அப்படின்னு கூட சொல்றாங்க. இங்கே உள்ள இரண்டு தரப்பான செய்திகள் நீங்க படிப்பீங்க. காங்கிரஸ் மற்றும் திமுக ஆதரவு பத்திரிகைகள் எழுதும் ஒரு செய்தி, வேலை வாய்ப்பு பறி போயிடுச்சு, ஏற்றுமதி பாதிக்கப்பட்டது சொல்லி. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா தரப்புல ஒரு செய்தி கொடுப்பாங்க, இல்லை நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி. ஆனால் நடுநிலைமையோடு நின்று வணிகத்தை பார்த்தாதான் இது எந்த அளவுக்கு இந்தியா வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லி புரிய வரும்.
இந்தியாவில் இருந்து செல்லும் எழுபது சதவீத செவன்டி எழுபது சதவீத பொருளுக்கு மட்டும்தான் ஐம்பது சதவீத வரி வரும், மீதம் முப்பது சதவீதத்துக்கு வராது. இந்த மருந்து பொருட்கள் அமெரிக்காவுக்கு ரொம்ப அத்தியாவசியம், உடனடியாக மாற்றை தேட முடியாது, அதுக்கு அந்த பொருள் நிச்சயம் தேவை. அந்த மருந்து பொருட்களுக்கு அவர்கள் வரியை விதிக்கலை. அதே போல சேவை ஏற்றுமதி, இந்த ஐடி வேலைகளுக்கு அவர் வரி விதிக்கலை. எழுபது சதவீத பொருட்கள் மட்டுமே வரிகளுக்கு வரி தாக்குதலுக்கு உள்ளானவை. அந்த எழுபது சதவீத பொருட்களுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா அறுபது புள்ளி எண்பத்தஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஒரு வருஷத்துக்கு அந்த எழுபது சதவீத பொருட்கள் ஏற்றுமதியாகிற பொருட்களுடைய மொத்த மதிப்பு. அதே சமயத்தில் இந்தியாவுடைய ஒரு வருட உள்நாட்டு மொத்த உற்பத்தி பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி இரநூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர் நம்முடைய உற்பத்திகள் மொத்தமாக. இப்போ நாலாயிரத்தி இரநூறு பில்லியன் நம்ம டாலர் பெரும பெருமானம் உள்ள பொருட்களை இந்தியா உற்பத்தி பண்ணுது. அதில் வந்து இந்த அறுபது அறுபது பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் ஏற்றுமதி ஆகாவிட்டாலும் சரி, ஒரு கால் அந்த வரி விதிப்பு தொடர்ந்து ஏற்றுமதி ஆகாவிட்டாலுமே நிறுத்தப்பட்டாலுமே கொஞ்சமும் இந்தியாவுக்கு இது பிரச்சனையாகாது. உங்களுக்கே புரியும், நாலாயிரத்தி இரநூறு அது கூட சண்டை போடுறது வெறும் அறுபது. நிச்சயமாக இந்த அறுபது பில்லியன் டாலருடைய வியாபார இழப்பு இந்திய தேசத்தை நிச்சயமாக ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்காவை இந்த வியாபாரத்தை வேண்டாம் என்று விட்டுவிட்டு உலகம் முழுவதும் மாற்றை தேடினால் அது இன்னும் அதிகமான மதிப்புள்ள பொருட்கள் ஏற்றுமதிக்கு வழி வகுக்கும். அமெரிக்க எதிர்ப்பு நாடுகள், குறிப்பாக ரஷ்யா, சீனா, இந்த வடகொரியா, பிரேசில், வெனிசுவேலா, இந்த மாதிரி நாட்கள் நாடுகளுக்கு எல்லாமே புதிதாக ஆப்பிரிக்க நாடுகள் இன்னைக்கு வந்து அநேக ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவை தேடி வருகின்றன தரமான பொருள் இருக்கனால. அதனால மாற்று வழியை பார்க்கும்போது இந்த வியாபாரம் இன்னும் பெருகி போகும், இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி இன்னும் அதிகமாகும்னு சொல்றாங்க. சென்ற வாரத்தில் வந்து புட்டினும் ட்ரம்ப்பும் நேருக்கு நேர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. நான் ஏற்கனவே பதிவு பண்ணேன், இது நிச்சயமாக முடிவுக்கு வராது இந்த சண்டை அப்படின்னு. ஏன்னா ரஷ்யா வந்து பிடிச்ச பகுதி தரமாட்டேன்னு சொல்றாங்க, இன்னும் நிறைய பகுதி எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதே போல ஜெலன்ஸ்கி அந்த பக்கம் இருந்துகிட்டு எல்லா பிடிச்ச பகுதி விடணும்னு சொல்றாரு. இரண்டுமே எதிரும் புதிருமா இருக்காது. ட்ரம்பினால் எந்தவித போர் நிறுத்தத்தையும் அவரால் அவருக்கு கையால் ஆகாதுன்னு சொன்னேன், அது அப்படியே நடந்திருக்கு. புட்டின் தரப்பு வெற்றியோட இந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. இனி அடுத்த கட்டமாக வந்து ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியையும் அவருடன் இணைந்து சில ஐரோப்பிய நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டு பேச போறாரு. இது நிச்சயமா வெற்றி பெறாது. இன்னைக்கு அது சொல்ற விதமாக ட்ரம்ப் வந்து அவருடைய ட்ரூத் சோசியல் சொல்லி அவர் ஒரு வலைதளம் ஆரம்பிச்சிருக்கார், அவருடைய சொந்தமானது. ஏன்னா அவர் வந்து எக்ஸில் வந்து வெளியேற்றினாங்க, உடனே கோபப்பட்டு ட்ரூத் சோசியல்னு ஒன்று ஆரம்பிச்சார். அதில் இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஜெலன்ஸ்கி விரும்பினால் இந்த சண்டை உடனடியாக உடனடியாக நிறுத்தத்துக்கு வரும். அதே சமயத்தில் ஜெலன்ஸ்கி விரும்பினால் அவரால் இந்த சண்டையை தொடர முடியும். ஆனால் சண்டை நிறுத்தம் வருதுங்கிறதுனால இந்த கிரிமியா திரும்ப கேட்பது, நேட்டோவுடன் சேருவேன் என்று அவர் சொல்வது எதுவுமே நடக்காது, முடிந்து போனவை முடிந்து போனவை தான் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. கிரிமியாங்கிறது இந்த சண்டைக்கு முன்னால் பிடிச்சது, ரஷ்யா பிடிச்சாங்க. அதே போல் நேட்டோவில் சேரதான் ஜெலன்ஸ்கியோட பிரதான கொள்கை. இது ரெண்டுமே நடக்காது, முடிஞ்சது முடிஞ்சது தான் அப்படின்னு இருக்காரு. அதனால் இந்த பேச்சுவார்த்தை வந்து நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வராது ட்ரம்பினால். இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டு ரஷ்யா அதிபர் ரஷ்யா போனிய உடனடியாக மோடிஜியை அழைத்து, மோடிஜி அவர் அழைக்கல, மோடிஜியை ரஷ்ய அதிபர் அழைத்து திரும்ப டெலிஃபோனில் பேசியிருக்காங்க. மோடிஜி வந்து அவருடைய வலைத்தளத்தில் அதை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே இன்சைட்டில், அதாவது உள்ளுக்குள் நடந்த பேச்சுவார்த்தையை என்னிடம் என்னுடைய நண்பர் புட்டின் பகிர்ந்து கொண்டார், மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போர் நிறுத்தத்தை நிச்சயமாக விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ ட்ரம்பிடம் பேசினதை மோடிஜியிடம் புட்டின் கூப்பிட்டு அங்கே உள்ளே உள்ளே உள்ளறையில் நடந்ததை சொல்லியிருக்காங்கிறது மிக பெருமைத்தக்க விஷயம். அதே போல் நிறைய பேர் எழுதுறாங்க, ரஷ்யாவிடம் ஆயில் வாயு கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தி விட்டார்கள் சொல்லி இந்த இந்திய தேச பெருமையை குலைக்கும் விதமாகவும், அதே போல் அந்த பாரதிய ஜனதாவுடைய ஒரு தைரியமான ஆட்சி முறையை குறைக்கும் விதமாக பொய்யா எழுதிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்தியன் ஆயில் கார்பரேஷன், மத்திய அரசு அரசுடைய நிறுவனம் மிகப்பெரியது, எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனம். அதோட இந்தியா முழுவதும் அவர்கள் பெட்ரோல் பங்க் வச்சு வியாபாரம் பண்றாங்க, வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்றாங்க பெட்ரோலிய பொருட்களை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த கடந்த வருஷத்துல வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி ரஷ்யாவிடம் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம், மொத்த ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய தேவையில் இருபத்தி ரெண்டு சதவீதம் ரஷ்யாவிலேருந்து நாங்கள் வாங்கினோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு நடந்துகிட்டு இருக்கு, பாதிக்கு மேலே முடிஞ்சிருச்சு. போகின்ற வியாபாரத்தை பார்க்கும்போது அந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து இருபத்தி நாலு சதவீதமாக மாறுகிறது. இருபத்தி நாலு சதவீதம் எங்களுடைய கச்சா எண்ணெயை நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்கி கொண்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இது ஒரு பலத்த அடி. இவங்க நினைச்சாங்க ட்ரம்ப் சொன்னால் எல்லாமே கேட்டுருவாங்கன்னு சொல்லி, இது தலைகீழாக மாறி அந்த வியாபாரம் ஏறி போகுது.
ஆகஸ்ட் பதினேழாம் தேதி, அதாவது இன்று வந்து அறிக்கை வந்திருக்கு. இன்றைக்கு வந்து தினம் தினம் மொத்தமாக இந்தியன் ஆயில் கார்பரேஷனை பற்றி பார்த்தோம். மொத்தமாக இறக்குமதியை பார்க்கும்போது தினம் தோறும் தினம் தினம் ரஷ்யாவிடமிருந்து இருபது லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய்கள் இந்தியாவில் இறங்கிட்டு இருக்கு ட்ரம்ப் சொன்னதுக்கு மேலே. அது அதே வந்து ஜூலை மாதத்துல, இதுக்கு முந்தின நாள் மாதத்துல தினம் தினம் பதினாறு லட்சம் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் இறங்குச்சு. இவர் சொன்னதுக்கு அப்புறம் மிக அதிகமாக ஏறி இருக்கு இந்தியாவுக்குள்ள கச்சா எண்ணெய் இறக்குமதி, ரஷ்யாவிடமிருந்து செல் இறக்குமதி செய்வது. இதுவுமே அமெரிக்காவிற்கு விழுந்த பலத்த அடி. அவர்கள் முகத்தில் இந்தியா கரியை பூசியது போன்ற செயல். அவங்க சொல்றதுக்கு முன்னாடி பெசாம இருந்ததா கூட தினம் தினம் பதினாறு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் ரஷ்யாவிலிருந்து வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர்கள் நிர்பந்தப்படுத்தி வரியெல்லாம் ஏத்துவேன் பிளாக்மெயில் பண்ண பிறகு நம்ம எண்ணெய் வாங்குவது அதிகரித்து தினந்தோறும் இருபது லட்சம் பீப்பாய் ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் கணிசமாக இங்கே இங்கே இறக்குமதி பண்ணி நாம் சுத்திகரிப்பு பண்ணி ஏற்றுமதி பண்ணி மிக அதிக அளவில் சம்பாதிக்கிறோம். இது அமெரிக்கா மு முகத்தில் இந்தியா பூசிய கரி. நம்ம ரஷ்யாவில் தான் இன்னைக்கு அதிக அளவு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம். இருபது லட்சம் பீப்பாய் தினந்தோறும் இறங்குது. இன்றைய தகவலுக்கு வந்து ஈராக்கிலிருந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பீப்பாய் கச்சா எண்ணெய் நம்ம இறக்குமதி பண்றோம். அதுக்கப்புறம் சவுதியிலிருந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பீப்பாய் கச்சா எண்ணெய் நம்ம இறக்குமதி செய்கிறோம். அதுக்கப்புறம் அமெரிக்காவிடம் வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பீப்பாய் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம். இதுதான் இந்தியாவுடைய நிலைமை. இவர்கள் எல்லாத்த விடவும் பல மடங்கு அதிகமாக ரஷ்யாவிடமிருந்து தான் இன்னைக்கு நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. ஆனால் வந்து இங்கே வந்து தேவையில்லாமல் எழுதுறது, பயந்துகிட்டாங்கன்னு எழுதுறது, அமெரிக்காவுடைய ஆட்கள், அமெரிக்க அந்த வெள்ளை ஏகாதிபத்தியம் மேட்டுமை சிந்தனை நிச்சயமாக இந்தியா நிறுத்தி தான் ஆகணும் அப்படிலாம் சொல்றது. சொன்ன பிறகுதான் நம்ம அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் வாய்ஸ் அவடாலும் விடல மோடிஜி வந்து இல்லை இந்திய அரசு வந்து இன்னைக்கு வந்து வாய்ஸ் அவடால் விட்டுக்கிட்டு நீங்கள் சொன்ன பிறகுதான் நாங்கள் அதிகம் பண்ணிட்டோம்னா வாய்ஸ் அவடாலும் விடல. இதுதான் வந்து நிறை குடம் அப்படிங்கிறது. நிறைகுடம் எப்பவுமே சத்தம் போடாது. காரியத்தில் கரெக்டாக இருக்காங்க. காரியத்தில் சாதித்து காட்டி அமெரிக்கா சொன்னதை சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ரஷ்யாவுடைய ரஷ்யாவுடன் வியாபாரத்தை அதிகப்படுத்தி செயலால் அமெரிக்காவின் முகத்தில் கரியை தினம் துரம் தினம் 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 பூசிக்கொண்டே இருக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வாய்ஸ் ஆர்டர் அடிக்கல. அதுதான் இந்திய இன்னைக்கு உலகம் பூரா பார்க்கப்பட்டு இது நான் பேசுகிற தரவுகள் எல்லாமே உலக நாடுகள், உலக நிறுவனங்கள் கொடுக்கின்ற தரவுகள், இங்கெல்லாம் சொல்றதில்லை. இதுதான் அமெரிக்காவை கேவலப்படுத்தியும் இந்தியாவை உலக அரங்கில் முதன்மைப்படுத்தியும் சொல்றாங்க. போல வந்து அமெரிக்காவிற்கு நாம் செய்த ஏற்றுமதி மதிப்பு, இந்த எழுபது சதவீத வரி வாங்கிய வரி அபராதம் வாங்கிய பொருட்களின் ஏற்றுமதி மதிப்பு அறுபது பில்லியன் டாலர்னு சொன்னேன். அதே சமயத்தில் இந்தியாவிடம் இந்தியாவிலிருந்து கச்சா எண்ணெயை சுத்திகரித்து பெட்ரோலிய பொருட்களாக ஏற்றுமதி ஆவது எண்பத்தி ஆறு பில்லியன் டாலர். இப்போ அவங்க போனாலுமே பிரச்சனை இல்லை, அமெரிக்காவுக்கு அந்த பொருட்கள் வியாபாரம் ஆகாட்டியுமே பிரச்சனை இல்லை. தினம்தோறும் அதிக அளவில் அதிகமாக அதிகமாக உலகம் முழுவதும் நம் கச்சா எண்ணெயை சுத்திகரித்து பெட்ரோலிய பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம். இதில் நம்மகிட்ட அதிகமாகின்ற வாங்குகின்ற நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகள் தான் மிக அதிகமாக சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களை இந்தியாவிடமிருந்து வாங்குறாங்க. இன்னுமே வந்து இப்போ ஆப்பிரிக்கா கூட தினம் தினம் நட்புறவு விரிவாக்கம் ஆய்க்கொண்டே போய் இந்த பெட்ரோலிய பொருட்களை தாண்டி ஆயுத ஏற்றுமதி மற்றும் பிற பொருட்கள் ஏற்றுமதி, அவர்களுடைய இறக்குமதின்னு சொல்லி ஆப்பிரிக்காவுடன் நம்முடைய வியாபாரம் வளர்ந்துகிட்டே போகுது. அதே சமயத்தில் உலக அரங்கில் பதிவு பண்றாங்க, இந்தியா கம்பீரமான எதிர்வினையை ஆற்றியுள்ளார்கள். அதே சமயத்தில் வெளியே பேசிக்கிட்டு வெறும் பேச்சோட கூச்சலோட, ட்ரம்பை போல வெறும் கூச்சலோடு நின்று விடாமல் காரியத்தில் எதிர்த்து வினையாற்றுகிறார்கள். அமெரிக்காவின் முகத்தில் கரியை பூசுகிறார்கள் சொல்றாங்க. இன்னைக்கு கூட ட்ரம்ப்புடைய ஆலோசகர் நிச்சயமாக, அதாவது கட்டாயப்படுத்துறார், கட்டாயமாக ரஷ்யாவிடமிருந்து இவர்கள் எண்ணெய் வாங்கக்கூடாது, நீங்க எல் எண்ணெய் வாங்கினீங்களால் எங்களுடைய அபராதம் தொடரும், அபராதம் விதிக்கப்படும், எங்களுடைய கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி ஆயுதங்கள், அதாவது எங்களோட சிறப்பான ஆயுதங்கள் இந்தியாவுக்கு கிடைக்காதுன்னு சொல்றாரு. நம்ம எல்லாம் கேட்கவே இல்லை, நம்ம வந்து அவருடைய ஆயுதங்கள் கேட்கல. சொல்லப்போனால் மாற்றாக அவருடைய ஆயுத கொள்முதலை நம்ம பேசியதையே நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். பைத்தியக்காரர்கள் போல அவர்கள் தோல்வியை வந்து ஒற்று ஒத்துக்கொள்ள மனசு இல்லாம வெளியே ஒரு நாய்கள் குரைப்பதை போல, தெருநாய்கள் குரைப்பதை போல குரைத்து கொண்டு நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்க மாட்டோம். யார் கேட்டா எங்களுக்கு ஆயுதம் தேவையில்லை. இன்னைக்கு ஆயுத உற்பத்தியில இந்தியா தன்னிறைவோடு இருக்கு. அதே சமயத்தில் ரஷ்யாவிடமிருந்து அதற்கு மாற்றாக இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி கொள் வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மேட்டிமை சிந்தனைகள், கட்டாயப்படுத்துவது. நீங்க கட்டாயம் நிறுத்துவதுன்னு சொல்லி சொல்லி தேவையில்லாம பேசி அவர்கள் சொன்னதுக்கப்புறம் நம்ம ரஷ்யாவுடைய வியாபாரம் அதிகரிச்சுட்டு போகுது, அமெரிக்காவுடைய முகத்தில் கரியை பூசுவது அதிகரிச்சுட்டு போகுது. இது அமெரிக்கா தான் தன்னை திருத்திக் கொள்ளணும். அதே போல நட்புணர்வு நட்புறவு இந்த அமெரிக்கா பிரச்சனை கொடுத்த பிறகு ரஷ்யாவுடன் மிக நெருக்கமாக போறாங்க. எந்தவித பேச்சுவார்த்தை புட்டின் அவர்கள் அமெரிக்கா கூட பண்ணாலுமே உடனடியாக மோடிஜி கூப்பிட்டு தான் டெலிஃபோனில் சொல்றாரு, இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி மோடிஜி ஆலோசனையை பெற்றுக்கொள்றார். அதே போல அதை தாண்டி சீனாவுடன், பிரேசிலுடன், பிற நாடுகளுடன் நட்புணர்வு இந்தியாவுடையது விரிவாக்கமாக்கிக்கொண்டே போயிட்டு இருக்கு. நம்முடைய தேசம் வந்து யாருடையுமே பகைமையெல்லாம் விரும்புறதில்லை, நானுமே பகைமையெல்லாம் பேசுறதில்லை. ஆனால் மேட்டுமை சிந்தனையோடு நம்ம நம்மை பிளாக்மெயில் பண்ண பார்த்து, மிரட்ட பார்த்து அவர்கள் அவமான போய் நிற்கிறார்கள். உலக அரங்கு அரங்கு பூரா தெரியுது. இங்குள்ள செய்திகள் இல்லைங்கிறதா இதை எடுத்து பேசினேன். அதே போல் இன்னொன்னு சொல்கிறாங்க, இது இந்தியாவுடைய செல்வாக்கு மிக உயர்ந்து வியாபார ரீதியாக தற்சமயம் ஒரு சலசலப்பு ஏற்பட்டாலும், இன்றைக்கு வந்து அங்கே வேலை போயிடுச்சு, இந்த இடத்துல வேலை போயிடுச்சுன்னு தற்சமயம் சிறிய சலசலப்பு ஏற்பட்டாலும், வருகின்ற நாட்களில் அமெரிக்காவை தாண்டி பிற நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அரபு நாடுகள் மற்றும் ரஷ்யா, சீனாவோட வியாபார தொடர்பு மிக அதிக அளவில் விரிவடையுங்கிறாங்க. அதே போல் இனிமேல் ரஷ்யா அமெ இந்தியா வந்து இந்த அமெரிக்காவை வரியை விதிக்காவிட்டாலுமே முழுமையாக நம்ப மாட்டார்கள் சொல்றாங்க. இனிமேல் வந்து அவர் ஒரு தடவை சூடுபட்டாச்சு, இனிமேல் நிச்சயம் நிச்சயமாக அமெரிக்காவுடன் ஒரு சரியான கவனத்துடன் நடந்து கொள்வார்கள், அமெரிக்காவுக்கு மாற்றுப்பாதையை தேடுவாங்கன்னு சொல்றாங்க. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஐம்பது சதவீத வரி விதிப்பு நீண்ட காலத்திற்கு வராது, அவர்களால் செய்ய முடியாது, அந்த தரமான பொருட்களுக்கு மாற்றை தேடவே முடியாது அப்படின்னு அமெரிக்காவில் பதிவு பண்றாங்க. இந்த ஐம்பது சதவீத வர ஐம்பது சதவீத வரி விதிப்பு ஒரு வாய்ச்சவடாலில் நிற்கும், காரியத்தில் அவர்களாக செய்ய முடியாது. அந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் அவர்களாவே சொல்லிக் கொள்வார்கள், இந்தியா நாங்கள் சொல்றதை கேட்டுட்டாங்க, ஆயில் அவங்க வாங்குறத குறைச்சிட்டாங்கன்னு அவங்களே வெளியே சொல்லிக்கிட்டு இருபத்தி ஐந்து சதவீத வரியை மட்டும் விதிப்பார்கள். அதுவுமே வந்து பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் பதினைந்து சதவீத சதவீத வரியாக மாறி இந்த இரண்டு தேசத்துக்கும் இடையேயான வியாபாரம் தொடரும் தான் சர்வதேச நிபுணர்கள் சொல்றாங்க. நமக்கு பகைமையெல்லாம் தேவையில்லை, அதே சமயத்தில் நம்ம யாரும் அச்சுறுத்தி நம்மிடம் எதையுமே செய்ய முடியாதுன்னு புரிஞ்சு புரிய வச்சிருக்கிறாங்க இந்திய அரசாங்கம். ஒரு நட்புணர்வோடு வேண்டுகோளோடு இந்தியாவிடம் வந்து ஐரோப்பிய தலைவர்களும் அமெரிக்க தலைவர்களும் வந்து கொஞ்சம் நீங்கள் ரஷ்யாட்ட சொல்லுங்க, சண்டையை நிறுத்த சொல்லுங்க, உக்ரைன் மீது தாக்குதலை நிறுத்த சொல்லுங்க, எங்களுக்கு அவமானமாக இருக்கு, இத்தனை நாடுகள் இருந்துமே இந்த ரஷ்யா என்ற போர் இயந்திரம் தினம் தினம் முன்னேறுவது எங்களுக்கு அவமானமா இருக்கு, நிச்சயமாக நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னா சொல்லலாமே ஒழிய, பேசலாமே ஒழிய, பயமுறுத்துவது, நீங்க ஏற்றுமதி பண்ணா வரியை போடுவேன் அப்படிலாம் பயமுறுத்துவது ஐரோப்பாவோ அமெரிக்காவோ இன்னும் அந்த மேட்டிமை சிந்தனையோடு, வெள்ளைக்கார சிந்தனையோடு இருப்பது இனியும் நடைபெறாது. இது புதிய இந்தியா, புதிய இந்தியர்கள், இளைஞர்கள் சக்தி மிகுந்த இந்தியா. இந்தியாவை பகைத்து கொண்டால் அது அமெரிக்காவுக்கு தான் மிக நஷ்டம். தொடர்ச்சியாக அமெரிக்கா முகத்தில் வெறும் பேச்சில் அல்ல, செயலில் கரியை பூசும் இந்திய தேசத்திற்கு, தேசத்தை தலை தேசத்தின் தலைவர்களுக்கு எனது பாராட்டுக்கள், நன்றிகள். இன்னைக்கு சின்ன சலசலப்பு அங்கங்கே இருக்கலாம், அதை பெருசுபடுத்தி எதிர்கட்சி பத்திரிகைகள் எழுதுறதுனால தான் இவ்வளோ நீண்ட பதிவு. அங்கே வேலை போயிடுச்சு, இங்கே வேலை போயிடுச்சு, அவங்க வீட்டில் சாப்பாடு தொடர்ச்சியாக எழுதுறாங்க. இந்த சின்ன சலசலப்பு நம் தேசத்தை ஒன்றுமே பண்ணாது. மாறாக மிகப்பெரிய உயரத்துக்கு இந்த அமெரிக்காவின் வரி விதிப்பு நம்மை கொண்டு செல்லும். கடைசியாக சொல்லிடுறேன், நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு பில்லியன் டாலர்கள் மதிப்பு. அமெரிக்கா நமக்கு வரி விதிச்சது வெறும் அறுபது பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள பொருட்கள். அந்த வியாபாரமே இல்லைனாலும் பரவாயில்ல, நாம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். நன்றிகள்.